இப்போது வட இந்தியா பகுதிகளில் மாடுகளை அதிக எண்ணிக்கையில் வளர்த்து வருகிறார்கள். அந்த மாடுகள் உயிரற்ற போது அதனை வெளியே தூக்கி எறிந்து விடுவார்கள். அல்லது பக்சர், அதாவது வந்து ஸ்கின்னர் எனப்படும் தோல் உரித்து செல்லும் ஆட்களை வரவழைத்து அதனை எடுத்து செல்ல சொல்வார்கள். அது வந்து கிராம பகுதியில் வெளிப்புறங்களில் அந்த தோலை உரித்தவுடன் அந்த விலங்கினங்களை அப்படியே விட்டு விட்டு சென்று விடுவார்கள். அதன் மூலமாக இப்போது பார்க்கள் இல்லாதனால் இப்போது தெருநாய்கள் மட்டுமே அந்த மாமிசத்தை உண்ணக்கூடிய விலங்கினங்களாக உள்ளன. இப்போது தமிழ்நாடு, அதாவது வந்து தென்னிந்தியாவில் அதிகமான மாமிசங்கள் வந்து கார்பேஜ் டம், அதாவது வந்து குப்பை கிடங்குகளில் மட்டுமே நகரங்களிலிருந்து சேகரித்து கொண்டு போய் குப்பை கிடங்குகளில் வந்து கொட்டி விடுகிறார்கள். அந்த குப்பை கிடங்குகளில் கிடைக்கும் அந்த மாமிசங்களான கோழி இறைச்சி ஆகட்டும், மாட்டு இறைச்சி எச்சங்களாகட்டும், அல்லது மீன்களின் எச்சத்தை வந்து அதை சாப்பிட்டு அவை வந்து காட்டு நாயாகவே முற்றிலுமாக மாறியுள்ளது. அதனால தான் காட்டு நாயாக மாறிவிட்டால் மனிதர்களை கண்டால் அவை தாக்கக்கூடிய கொடூர செயல்களில் ஈடுபடுகின்றன.